சிறியவராம் முழுமூடர் துரைத்தனமாய் உலகாளத் திறம் பெற்றாலும் அறிவுடையார் தங்களைப்போல் சற்குணமும் உடையோர்கள் ஆக மாட்டார். மறிதருமான் மழுவேந்தும் தண்டலையாரே! சொன்னேன், வாரி வாரி குறுணிமைதான் இட்டாலும் குறிவடிவம் கண்ணாகிக் குணம் கொடாதே. இது சிவபெருமான் அருள்பாலிக்கும் தண்டலை எனும் தலத்தில் படிக்காசு புலவர் இயற்றிய தண்டலையார் சதகத்தில் உள்ள பாடல். இதன் பொருள், குறுணி அளவு மையை வாரி வாரி தடவினாலும் கண் போன்று எழுதிய ஓவியம் உண்மையில் கண்ணாகி நலம் தராது. அதுபோல சிறியவராம் முழுமூடர் துரைத்தனமாய் உலகு ஆளத் திறம் பெற்றாலும் அற்பராகிய முழுமூடர்கள் அரசியலில் கலந்து நாட்டை ஆளும் திறத்தை அடைந்தாலும் அறிவுடையவரைப் போல நற்பண்பு உடையவர்களாக மாட்டார்கள் என்பது. இதை பட்டறிவால் உணர்ந்துள்ள நமக்கு குணங்களையே சீரழித்து குலமாந்தர் அனைவரது வேரழித்து வளவாழ்வை பாலையென பாழடிக்கும் போதையெனும் வாதையினை வரிந்து கட்டி வரவேற்ற வன்கொடியோர் அனைவரையும் வேரறுத்து விரட்டிவிட ஒருவர் வருகிறார் என்ற பாடலை படித்தவுடன் அப்படியான ஒரு எண்ணம் நம் ஆழ் மனத்திலும் இருந்ததால் அதில் ஈர்ப்பு ஏற்பட்டுவிட்டது. அது மட்டும் காரணமல்ல, தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் என்பதால் தானோ என்னவோ கூடா நட்பு கொண்டு கேடாய் முடித்தவர்களும் அவர்கள் அல்லவா? அவர்களின் வேரறுக்க வருபவரை ஆதரித்து அணி சேரலாம் என அறம்பாடி சித்தர் என்னும் பெயரில் வந்த பாடல்களை மீண்டும் மீண்டும் படித்து புரிந்து கொள்ள முயன்றபோதுதான் அதில் முன்னுக்கு பின் முரணான வரிகள் இடம்பெற்றிருப்பது தெரிந்தது. சிலர் இருபத்தி மூணாம் பாடலில் உள்ள முரண்பட்ட தகவல்களை கவனிக்காமல் முரண்பட்ட தகவல்களுடன் பொருள் கொண்டு டீகோட் செய்து விமர்சிக்க தொடங்கிவிட்டார்கள். சிலர் இந்த முரண்பட்ட வரிகளும் சேர்ந்து பொருந்துகிறது என கிளம்பிவிட்டார்கள். அப்படி கிளம்பியவர்கள் இருவர் களப்பலியானதும் பதுங்கிவிட்டார்கள். அப்பப்ப வரும் சிலரும் நிலையாக இல்லாமல் பின்வாங்கி வருகிறார்கள். அதிலும் ஒருவர் அம்மணியின் காலுக்கு செருப்பாயிருக்கலாம் என தம் காணொளிகளை நீக்கிவிட்டு ஒதுங்கிவிட்டார். அவர் நம்மை சக்தி வந்ததும் குதிரை காலில் கட்டி சவுக்கால் அடித்து இழுத்து செல்வேன் என சபதம் செய்திருந்தவர் என்பதுதான் வேடிக்கை. பல பாடல்கள் நம்மை குறிப்பது போல இருந்தாலும் கற்கி அழிவில்லா ஆட்சியாளர் என்றிருப்பதெல்லாம் நெருடலாக இருந்ததால் அடக்கி வாசித்தோம். காரணம், மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாய்த் தொடங்கினார்க்கு ஓர் வார்த்தை சொல்ல சற்குருவும் வாய்க்கும் பராபரமே என்பதை நிரூபிக்கும் வகையில் நெற்றிக் கண்ணற்றோர் குருவாய் நிறைந்த நீநிலத்தில் சக்தி கண் திறந்ததோர் தவஞானி குருவாய் வாய்த்த ஐயன் தழல் கண்ணைத் திறந்திட்டு அஞ்ஞான மருத்தெடுத்து அழுக்கனைத்தும் எரித்து கறையிலா காஞ்சனமாய் வளம் கொழிக்க வாழ்த்திட வந்த பணிவின் சிகரமான ஏழை பக்கிரி சீரடி சாய்பாபா என்பதனால் இருக்கலாம்.
கடும்பகை ஆடினாலும் கொடும் நிறை கூடினாலும் கயிலையன் முடியை காணாது கண்டேனென்ற கமலனே தலைவணங்கும் காவிரிக் கரையோனிவன் பொன்னுடல் தனை எப்பொல்லா கரங்களும் புவியிலிங்கே எல்லளவும் வதைக்க இயலாமல் இழந்து போக இவன் இல்லத்துள் பாட்டன் பூக்கும் முன்பே பதிக்குள்ளே பூத்ததொரு பருவ கன்னியவள் பலியேற்று மாய்ந்த உடல் விட்டு மறு உடல் ஒளியுடனே மாளாது உலவி வந்து ஓயாது உடனிருந்தே உற்றாள் போலிவனை உயிராய்க் காப்பதனை உமையாள் உள்ளத்துள் ஒளிந்து உண்மை அறிந்தேனிதை ஈசன் வாக்காக என்மேல் ஆணையிட்டு இயம்புகின்றேன் கேளாயோ என்ற ஞானியின் வாய்க்கு பொய்க்குமா? பாட்டன் பூக்குமுன்னே பதிக்குள்ளே பூத்ததொரு பருவ கன்னியவள் பலியேற்று மாய்த்த உடல் விட்டு மறு உடல் ஒளியுடனே மாளாது உலவி வந்து ஓயாது உடனிருந்தே உற்றாள் போலிவனை உயிராய் காப்பது பொய்யாய்விடுமா? அந்த நம்பிக்கை இருப்பவனுக்கு அச்சம் எப்படி ஏற்படும்? மலர் வளையம் வைக்கும் நாளுக்காக காத்திருப்பவர் மகிழ யாராவது ஏதாவது செய்துவிடுவார்கள் என நிலை உறுதியுடன் உழைக்க அஞ்சி, அதிர்ஷ்டம் வந்தால் யாராவது முடிசூட்டுவார்கள் என ஏங்கி இருப்பவர்களுக்கு நாமே முடிசூட்டினாலும் நரேந்திர மோடி போல நாடும் தயார் நானும் தயார் என நிலை உறுதியுடன் இருப்பார்களா என்பது மில்லியன் டாலர் கேள்வி. ஆனால் நம்மால் அப்படி சொல்ல முடியும். ஐயா ஸ்டாலினும் அவர் மகன் உதயநிதியும் பெரியார் மண்ணென்றால் அண்ணன் சீமான் பெரியாரே மண்தான் எங்களுக்கு என்பதோடு நின்றுவிடலாம். ஆனால் அடியேன் பெரியார் மண் என்பவருக்கு முகத்தில் இரண்டு புண் என்பேன். எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்று சொன்ன வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்பது தெரியவில்லை என்றால் அப்படித்தான் சொல்ல வேண்டி வரும். ஆனால் கொரியர்காரரால் அவ்வாறு சொல்ல முடியாது. இவர் வெறும் புலவர், அவர் தலைவர் எனத்தான் சொல்ல முடியும். குறுணிமைதான் இட்டாலும் குறிவடிவம் கண்ணாகி குணம் கொடாதே என்று நாம் முன் சொன்ன பாடல் வரிகள் போல பாடலில் தம் குறிப்பை சேர்ப்பதால் அதற்குரியவராகிவிட முடியாது என்பது புரியாமல் நமக்கு மலர் வளையம் வைக்கும் நாளுக்காக காத்திருக்கிறார். அதற்காக நமக்கு அவர் மீது கோபம் வரவில்லை. மேடலக்கணத்திற்கு பதினொன்றில் பருதியுடன் பகை சனி சேர்ந்து அங்காரகனை அரவணைத்த ஆணவம் இருந்தாலும் மூன்றாம் உறைவிடத்தே கருணாகன் புகுந்தாலும் அங்கே மதியும் இருப்பவர் இப்படி பேசவில்லை என்றால்தான் ஆச்சரியப்பட வேண்டும். இந்த ஜாதகக்காரர் நம்மிடம் வந்த தூதுவர் என்பதால் அவர் மீது என்றும் நன்மதிப்பு இருக்கும். அவர் மீது கொண்ட அன்பினால் இந்த கிரக அமைப்பு என்ன செய்யும், அதை எப்படி மாற்றலாம் என்ற தகவலை நாமும் தெரிவித்து ஆற்றுப்படுத்தும் விதத்தால் பின் வருவனவற்றை இக்காணொலியுடன் இணைத்துள்ளோம்.
அதீத துன்பங்களை வெளிப்படுத்தக்கூடிய வீடுகள்னு சொல்லக்கூடிய பாவ வீடுகளான மேசம், விருச்சிகம், மகரம் மற்றும் கும்பம். இந்த நான்கு வீடுகளில் கும்பமும் விருச்சிகத்தில் அதிகப்படியாக பாவிகள் உட்கார்ந்துருந்தாங்கன்னாலும் இவர்களும் சைக்கோ மாதிரி செயல்படுவாங்க. பாதகஸ்தானம் காலபுருஷனுடைய வீடு வந்து கும்பம். இந்த வீட்டில் நல்ல நிலைமையில உட்கார்ற கிரகமே இல்லை அப்படிங்கிறது மாதிரி இருக்கும். அதீத பாவிகள்னு சொல்லக்கூடிய சனி, செவ்வாய், ராகு, கேது, சூரியன் இவர்கள் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் இந்த கும்ப வீட்டில் அமர்ந்தாலும், அதே மாதிரி அதீதமான பாவ வீடுன்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் சனி, செவ்வாய், ராகு, கேது, சூரியன் மாதிரியான பாவிகள் அமர்ந்தாலும் இவர்களும் சைக்கோத்தனமாக நடந்து கொள்ளும் தன்மை கொண்டவர்கள். அதாவது மனப்பிறழ்வு, நேர்மையாக ஒரு விஷயத்த நேர்கொண்ட அணுகுமுறையோட அணுகாம குறுக்கு வழியாக அணுகிறது, குதர்க்கமாக யோசிக்கிறது, மற்றவங்களை எப்படி கஷ்டப்படுத்தி பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறது, அந்த கஷ்டத்தில் நம்ம எப்படி சந்தோஷமாக இருப்போம் அப்படிங்கிறது, பழிவாங்கும் எண்ணம் கொண்டவர்களாக இருக்கிறது, நீண்ட கால வன்மத்தை உள்ளே வச்சுக்கிட்டே இருக்கிறது, எதையுமே அவ்வளோ ஈஸியாக மறந்துடாமல் ஞாபகம் வச்சுட்டே இருக்கிறது. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் நீ என்ன செஞ்ச தெரியுமா அப்படின்னு பேச ஆரம்பிப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில், அதாவது இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சதையெல்லாம் ஞாபகப்படுத்தி பழி வாங்குவாங்க. அப்போ நீ என் காலை மிதிச்சடா, அதுக்கு தான் பதிலுக்கு இன்னைக்கு உன் காலை நான் வெட்டுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்கும். முப்பது வருஷமாக உன்னை பழி வாங்கிறதுக்காகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்டாங்கிற சினிமா டயலாக்கெல்லாம் இந்த சைக்கோ ஜாதகங்களுக்கு தான் பொருந்தும். முப்பது வருஷம் வாழ்க்கையவே முடிச்சுக்கிற அளவுக்கு இந்த பழி வாங்கும் குணம்ங்கிற ஒன்று மட்டுமே இவங்களை வாழ வைக்கும். சைக்கோத்தனமாக மற்றவர்களை துன்பப்படுத்தி பார்ப்பது, அளவைத்து பார்ப்பது, கஷ்டப்படுத்தி பார்ப்பது, வேதனை சிந்த வைப்பது, ரத்தம் சிந்த வைப்பது, உழைப்பை சுரண்டுவது, அவர்களுடைய உழைப்பை உதாசீனப்படுத்துவது, அவங்களுடைய திறமைகளை ஒன்றுமே இல்லைன்னு மட்டம் தட்டி பேசுறது, இந்த மாதிரி நிறைய குணாதிசயங்களை இவங்க வெளிப்படுத்துவாங்க. இந்த மாதிரி மனிதர்களை நம்ம சுற்றி சுற்றி பார்க்க முடியும். நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம், கும்பத்தை கவனிக்கணும், விருச்சிகத்தை கவனிக்கணும், மேசம் மகர வீடுகளையும் சற்று கவனத்தில் கொள்ள வேண்டும். இங்கெல்லாம் அதிகமாக பாவிகள் உட்கார்றாங்கன்னா கொஞ்சம் டேஞ்சர். வக்கர கிரகங்களை கவனிக்கணும். ராகு கேது எப்போதும் வக்கர கிரகங்கள்ங்கிறத மறந்துடாதீங்க. லக்னத்தில் வக்கர கிரகம் தொடர்பு கொள்றதும் லக்னாதிபதியே வக்கரம் பெற்ற நிலையில் இருக்கிறதுமே சில நிலைகளில் உங்களை சைக்கோ மாதிரி செயல்பட வச்சு விபரீதமான சில வேலைகளை செய்ய வச்சிடும். உணர்ச்சி வசப்பட்ட நிலையில தவறிழைப்பது என்பது வேறு, திட்டமிட்டு தவறிழைப்பதுங்கிறது வேறு. உணர்ச்சி வசப்பட்ட நிலையில தவறிழைக்கிறது எல்லாருக்குமே பொது, எல்லா மனித சுகுணத்துக்குமே அது வரும். மிருகங்கள் கூட தவறு செய்யும்.
நம்ம வீட்டிலேயே வளர்த்த நாய் அதுக்கிட்ட இருந்து ஏதோ ஒன்று பிடுங்கும்போது படக்குன்னு கடிச்சு வச்சிடும். அதெல்லாம் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் பண்ணுற தவறுகள் தான். நம்ம பெத்த பிள்ளைங்களே தூக்கி போட்டு மிதிக்கிறோம், கோபம் வந்தால் அடிக்கிறோம், அதெல்லாம் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் பண்ணுற தவறுகள். ஆனால் பிளான் பண்ணி இவங்களை காலி பண்ணணும்னு முடிவெடுத்து செய்கிறது தான் அந்த சைக்கோத்தனமான விஷயங்கள். இந்த சைக்கோத்தனமான விஷயங்களுக்கு வக்கர கிரகங்களையும் கும்ப விருச்சிகத்தையும் மேச மகரத்தையும் பாவக்கோள்களையும் கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இந்த மாதிரி அமைப்பு இருந்தபோது நடுவில் ஒரு நல்ல வலுவான சுபர் உட்கார்ந்தாருன்னா இந்த குணம் வெளியிலேயே தெரியாது. இப்போ குரு எங்கேயாவது இருந்து பார்க்குறாரு. இப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து விருச்சிகத்தில் நாலு கிரகம் பாவக்கோள்கள் இருக்குது. நீச்ச சந்திரன் இருக்காரு, செவ்வாய் இருக்காரு, சனி இருக்காரு, கூட கேதுவும் இருக்காரு. கடுமையான பாவத்துவம். இதை உச்சம் பெற்ற குரு பார்த்துட்டு இருக்கார் கடகத்திலேருந்து. இந்த குணங்கள் அப்படியே சாந்தப்படுத்தப்பட்டுரும். ஸோ இயற்கை சுபர்கள் வலுப்பெற்ற நிலையில் இந்த பாவிகளோடு தொடர்பு கொள்ளும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த குணம் டைலூஸ் ஆகிடும். அதாவது நீசம் பெற்று போய்விடும், நீர்த்து போய்விடும். நாமளும் சம் கொஞ்சம் இந்த மாதிரி அமைப்புகள் இருந்ததுன்னா நம்மை கட்டுப்படுத்தி கொள்ள ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே மூச்சு பயிற்சி, தியான பயிற்சி, மனதை ஒருநிலைப்படுத்துவது, அதிகமான ஆன்மீக சிந்தனைகள், தெய்வ வழிபாடுகள், இஷ்ட தெய்வ வழிபாடுகள்ங்கிற மாதிரியான அமைப்புகளில் போய்விடுவது நன்று.